Queen Jhansi.
Welcome friends. இந்த முட்டை பரோட்டா ரொம்ப டேஸ்டான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிஷ். இது 3 பாகமாக செய்யணும். முதல்ல பரோட்டா ரெடி பண்ணணும், அப்புறம் கைமா ரெடி பண்ணணும், அப்புறமா ஃபைனல் ஸ்டேஜ். 1/2 கிலோ மைதா மாவு எடுத்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு அப்புறம் சொல்கிறேன். மீதியை போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கல்லாட்டம் தான் இருக்கணும், கொல கொலன்னு போயிடக்கூடாது. நல்லா பிசைஞ்சு கடைசியாக கொஞ்சம் ஆயில், ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி பரட்டி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் பதம். சின்ன சின்னதாக எலுமிச்சம்பழம் அளவுக்கு சின்ன சின்னதாக பூரிக்கு போடுற மாதிரி உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. 4 4 உருண்டை ஒரு செட்டு இதில். ஸோ பூரி சைஸ்க்கு உருட்டிக்கணும் நம்ம ஃபஸ்ட்டு. 4 நாளாக எடுத்துக்கோங்க, செட் செட்டாக 4 உருட்டி ரெடி பண்ணிவிட்டு அடுத்த 4 இப்படி செஞ்சிடணும் நாம. இதில் 3 ரொட்டிக்கு மேலே நம்ம எண்ணெய் ஊற்றணும். ஒன்றுக்கு மட்டும் நம்ம ஊற்றக்கூடாது. ஊற்றி நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் ஆகுற மாதிரி தேய்ச்சி விடணும். அப்புறம் நம்ம மைதா மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து மேலே தூவணும். கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தூவணும். தூவி ஒன்று மேலே ஒன்று எடுத்து வைக்கணும். இப்படி மேலே வச்சு கரெக்டாக எல்லாமே ஒரே சைஸாக இருக்கணும். கடைசியாக நம்ம இந்த எண்ணெய் தேய்க்காத ஒரு பீஸ் இருக்கு பாருங்க, அதை எடுத்து எல்லாத்துக்கும் மேலே வைக்கணும். இப்போ பார்த்தோன்னா நல்ல குண்டா இருக்கும். அடுக்கு பார்த்தீங்கன்னா 4 இருக்கும் அதில். தெரியுதா உங்களுக்கு? இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு நம்ம தேய்க்கணும். அப்படி தேய்க்கும் போது அந்த ரொட்டி நல்லா தின்னா வரும், நல்லா சன்னமாக மெல்லிசா வரும். நம்ம என்னதான் தனியாக தேய்ச்சோம்னாலும் இப்படி வராது. அதுக்கு தான் இந்த ஐடியா. நல்லா தேய்ச்சி சப்பாத்தி மாதிரியே கனம் வரணும், ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. சப்பாத்தி கணத்துக்கே தேய்க்கணும். நல்லா தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்கணும். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனன்னு நம்ம இப்போ உருட்டி வச்சிருக்கிறத எடுத்து போடணும். போட்டு ஒரு வாட்டி இப்படி திருப்பி போட்டோம்னா கொஞ்சம் சூடானே அப்படியே பிரிஞ்சு வரும். ஓரளவுக்கு அது வெந்துடும். அதுலேயே பாருங்க அப்படியே அழகா உரிச்சு வரும். அதாவது இந்த 4 லேயர்ல இது ஒரு லேயர் எடுத்து இதை ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் திருப்பி போடுங்க. இப்போ இந்த சைடு இருக்கிற லேயர் அப்படியே வந்துடும். ரொம்ப செவக்க விடக்கூடாது, அப்புறம் அப்படியே உடஞ்ச மாதிரி போயிடும்.
லேசாக கொஞ்சம் வெந்தா போதும், ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இது லாஸ்ட் லேயர், 2 லேயர் இருக்குது. மொத்தம் 4 நம்ம போட்டோம் இல்லையா, இப்போ 4 வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தின்னா கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. கொஞ்சம் சூடாக இருந்ததுன்னா நம்ம சட்டியிலேருந்து கீழே எடுத்து வச்சு கூட நம்ம இப்படி உரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம போக போக நம்ம பழகிக்கலாம். சப்போஸ் எடுக்க வரலைன்னா திரும்ப அவங்களோட அளவு திருப்பி போடணும். வேக பத்தலைன்னா எடுக்க வராது. ஸோ நல்லா வேக வைக்கணும் நாம. அதுக்காக வேண்டி திருப்பி போட்டு இன்னொரு டைம் வேக வச்சோன்னா கரெக்டாக உறிஞ்சு வந்துடும். இப்படி எல்லாத்தையுமே 4 4 உருண்டையாக போட்டு டோட்டலாக எடுத்து இப்படி வச்சுக்கணும் நம்ம ஃபஸ்ட்டு. இதுதான் வந்து முட்டை பரோட்டாவுடைய சீக்ரெட். இப்படி செஞ்சாதான் முட்டை பரோட்டா நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, இதுதான். இப்போ நம்ம கைமா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு பட்டை கிராம்பு தூள். இந்த பட்டை கிராம்பு தூளுக்கு 100 கிராம் பட்டை, 25 கிராம் கிராம்பு, 25 கிராம் ஏலக்காய் போட்டு அரைச்சி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். எல்லா டிஷ்ஷுக்கும் இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதில் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பழம், ஒரு 1/4 கிலோ அளவு மட்டன் கொத்துக்கறி. மட்டன் கொத்துக்கறி கிடைக்கலன்னா எலும்பில்லாத மட்டனை மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி இப்படி எடுத்துக்கலாம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். ஒரு 2-3 ஸ்பூன் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். பொதுவாக மசாலாவை பொறுத்த வரைக்கும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாமே வதக்குற அளவுக்கு தான் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். அந்த பச்சை வாசனை போகணும், அது வந்து ரொம்ப முக்கியம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி பழம் கட் பண்ணி நம்ம போடுறேன். அடுத்ததாக மீதி இருக்கிறது மிளகாய் தூள், பட்டை கிராம்பு தூள், உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு வதக்கு வதக்குறோம். நல்ல ரெட் கலராக வந்துருச்சு பாருங்க. அடுத்ததாக இதில் நம்ம மட்டனையும் தூக்கி போட்டு வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் அதில் தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் அளவு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 3 விசில் விடலாம். அல்லது ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விடலாம். இப்போ நம்ம கைமா ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வெங்காயத்தை ரெடி பண்ணணும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். சுமார் 1/2 கிலோ அளவு பெரிய வெங்காயம், உப்பு, ஒரு 5 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, மஞ்சள் தூள், இதுதான் நமக்கு தேவை. தேவையான அளவு எண்ணெய். இந்த வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கணும், குண்டு குண்டாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் அதில் போடணும். மல்லித்தழையும் போட்டு உப்பும் போட்டு வதக்கணும். நல்லா குண்டு குண்டாக இருக்க வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக வர்ற அளவுக்கு வதக்கணும். மஞ்சள் பொடி எல்லாமே அதுலேயே சேர்த்துக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணலாம் வெங்காயம், அவங்கவுங்க இஷ்டம் அது. பாருங்க, இப்போ நல்லா சுண்டி இப்படி குட்டியாக வந்துருச்சு பாருங்க வெங்காயம் நல்லா வதங்கி. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம அந்த கைமா செஞ்சு வச்சோம்ல குக்கரில் மட்டன் கொத்துக்கறி போட்டு, அதை தூக்கி இதில் போடணும். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் வந்து ஸ்டஃபிங், நம்ம அந்த பரோட்டாக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டஃபிங். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம வேணும்னா கொஞ்சம் இப்படி கொத்தமல்லி தழை தூவலாம், நம்ம இஷ்டம் வாசத்துக்காக. ஆஃப் பண்ணிட்டு தூவி அப்படியே கலக்கி வச்சிடணும். நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பரோட்டா நாலு நாளாக நாலு நாளாக போட்டு அதை வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் மைதா மாவு எடுத்து வச்சோம்ல ஒரு கைப்பிடி அளவு, அந்த மைதா மாவில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணி ஊற்றி அதை வந்து பேஸ்ட் மாதிரி செய்யணும். எதுக்குன்னா அது ஒட்டுறக்கு. இதுதான் நம்ம பேஸ்ட், மைதா பேஸ்ட். கொஞ்சம் கொல கொலன்னு பாருங்க, இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ஒட்டுறக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த நம்ம எடுத்து வச்சிருக்க ரொட்டி எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல, இதுக்கு பேர் பதிர் எடுக்கிறதுன்னு பேர். பதிர் எடுத்து வச்சிருக்க ரொட்டி மேலே அந்த ஸ்டஃபிங் வைக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சா போதும். ஏன்னா அதிகமாக வச்சோம்னா நம்மளால சாப்பிட முடியாது. அதை இப்படி ஃபோல்டு பண்ணி அந்த மைதா பேஸ்ட் வச்சு நம்ம அதை ஒட்டணும். ஒட்டிட்டு இந்த சைடும் அந்த சைடும் அந்த மைதா பேஸ்ட் தடவுறதுனால ஒன்றும் ஆகாது, அது அப்படியே வெந்துடும் அடுப்பில். கிட்டத்தட்ட நம்ம சமோசா செய்கிற மாதிரி தான், ஆனால் அதில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சமோசாவை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து செய்வோம். இது நம்ம அப்படி செய்ய மாட்டோம், தோசைக்கல்லில் போட்டு தான் நம்ம செய்வோம். இது வந்து ஒரு ஃபங்க்ஷன்லலாம் எஸ்பெஷலி முஸ்லீம் ஃபேமிலிஸில் இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ரொம்ப ரொம்ப சிறப்பான உணவாக நம்ம வந்து இது பண்ணுறாங்க. இது ஒரு ஃபங்க்ஷன்லலாம் வந்து இது ஒரு 2 பீஸ் இந்த மாதிரி சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். இது ஒரு விசேஷமான உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா இது ப்ரிப்பரேஷன் வந்து கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வேலை தான். அதனால் இது வந்து அடிக்கடி யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால் ஒரு சிறப்பாக ஒரு விருந்தினருக்கு கண்ணியப்படுத்துறதுக்கு ஒரு சிறப்பு உணவாக இதை வந்து முஸ்லீம் ஃபேமிலிஸில் செய்கிறோம். முட்டை பரோட்டா அப்படிம்பாங்க, சில பேர் இதை வந்து முர்தபா அப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரை பொறுத்து. இதையே வந்து நம்ம கட் பண்ணி போட்டு கொத்து கொத்து கொத்துனோம்னா அது வந்து கொத்து பரோட்டா. அதாவது இந்த ரொட்டியை வந்து நம்ம பிச்சு பிச்சு சின்ன சின்னதாக போட்டு முட்டை சேர்த்து இந்த கைமாவும் சேர்த்து கொத்தியும் எடுக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம் தான். பட் இப்படி ஃபினிஷ் பண்ணால் பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், பீஸ் பீஸாக அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி நீங்கள் அந்த எல்லாத்தையும் ஸ்டஃபிங் பண்ணி வச்சுக்கணும். நான் இப்போ சாம்பிளுக்காக 4 மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். எல்லா ரொட்டியும் நீங்கள் இதே மாதிரியே பண்ணி வச்சுக்கணும் பதிர் எடுத்து.
4 முட்டை, அதாவது ஒரு பீஸ்க்கு ஒரு முட்டை கணக்கு. நாலு பீஸ் நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கு 4 முட்டையை உப்பு சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து வச்சுக்கணும். தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், ஒரு 2 ஸ்பூன் அளவு. இப்போ அந்த ஒவ்வொரு ரொட்டியாக இந்த செஞ்சு வச்சுருக்கோம்ல ஸ்டஃபிங் ஒவ்வொன்றா எடுத்து முட்டையில் நல்லா துவைச்சி எடுத்து அதை தோசைக்கல்லில் போடணும். ஒரு டைமுக்கு ஒரு 3 அல்லது 4 போடலாம். பெரிய தோசைக்கல்லாக இருந்தால் 4 போடலாம். மீதி இருக்கிற முட்டை, அந்த 4 முட்டையில் மீதி இருக்கிறத அப்படியே பாதி அளவு மேலே ஊற்றுங்க. கொஞ்சம் வைங்க, திருப்பி போட்டு ஊற்றுறக்காக கொஞ்சம் வைங்க. அப்படியே எடுத்து திருப்பி போட்டால் அழகாக வரும். மேலே முட்டை இருக்கும், உள்ளுக்குள்ளார கைமா வெங்காயம் இதெல்லாம் இருக்கும். இது திருப்பி போட்டு மீதி இருக்கிற முட்டையை இது மேலே நம்ம அப்படியே ஊற்றிடணும். இதை சுடும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். 2 சைடும் ஒரு 2-2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம சுட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்ல சிவப்பாக மொறு மொறுன்னு வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு வராது, பட் கொஞ்சம் கிறிஸ்பியாக லைட்டாக அந்த முட்டை மட்டும் நல்லா செவந்து ஆம்லெட் மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ முட்டை பரோட்டா ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிடணும். லெமன் புழிஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இது லெமன் வந்து சூப்பர் காம்பினேஷன். இதுக்கு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
Please like, share and subscribe.